உன்னில் நான் கொண்டது காதல் அல்ல, உன்னில் நான் கொண்டது காமமும் அல்ல. நீ நிழலுக்கு ஒதுங்கும் மரமாக இருந்துவிட்டு போகிறேன். உனது பார்வையில் தோழனாகவோ உன்மேல் அக்கறை செலுத்தும் ஒரு தூரத்து உறவாகவோ இருந்துவிட்டு போகிறேன். கணவனை இழந்தாலே கட்டுக்கதை கட்டி குத்தி காட்டும் உறவுகள்தான் அதிகம். உதட்டில் புன்னகை வந்தாலே உள்ளத்தில் வலிகள் இல்லையென்று முடிவெடுத்து விடுவார்கள். அசையும் உடலை பார்க்கும் யாரும் வலிகளில் இறந்து கொண்டிருக்கும் இதயத்தை பார்ப்பதில்லை. உன் மனதை புரிந்து கொண்டதால் இதுவும் வாழ்க்கைதான் என்று காட்டப் போகிறேன். தனியாக இருந்து சாதித்த பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களும் சோதனை இல்லாமல் சாதிக்கவில்லை. எனது வரிகளில் இளைப்பாறத் தொடங்கு. சோகங்கள் மறந்து கொஞ்சம் சிரிக்கவும் தொடங்கு.